நேற்றிரவு ஏற்பட்ட மண் சரிவினால் கற்களும் மண்மேடுகளும் வீதியில் வீழ்ந்துள்ளன. தடைப்பட்டுள்ள பசறை லுணுகல வீதியினூடான வாகன போக்குவரத்திற்காக விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பசறையிலிருந்து பயணிக்கும் பஸ்கள் பதிமூன்றாம் கட்டை பகுதி வரை மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பதிமூன்றாம் கட்டை பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்திலிருந்து மொனராகலை வரை மற்றுமொரு பஸ் சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. மண் சரிவு ஏற்பட்ட இடத்தை மக்கள் பாதுகாப்பான முறையில் நடந்து கடப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மண் சரிவினால் தடைப்பட்டுள்ள குறித்த மார்க்கத்தை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
ඉක්මනට යන්නේ නෑ. ඔය අපි කියන විදිහට යන්නේ නෑ.
அதிக மழையினால் ஹம்பாந்தோட்டை வெல்லகஸ் வெவவிலிருந்து உடப்பரக்கம வரையான வீதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வீதியில் உள்ள வடிகான்களில் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே கடும் மழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கலாஓயாவிற்கு செக்கனுக்கு அறுநூற்றி பதினான்கு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன பொறியியலாளர் சம்பத் சமரஜீவ தெரிவித்துள்ளார். இதனிடையே மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா, வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.